Welcome P T N cinema. இந்த வாரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் வாரம் தான் நம்ம சொல்லலாம். எல்லா சேனல்களையும் எல்லா டிவி சேனல்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக பாண்டியன் அவரோட இணையதளத்தில் பேச்சுவார்த்தைகள் தான் மிக அருமையாக இந்த படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. மிக அருமையாக ஒவ்வொரு சேனலுக்கும் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு தெல்ல தெளிவாக. மற்றபடி கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு ஒரு தனியாக பேட்டி சந்திக்கிறாரு செய்தியாளர்கள் மற்றும் யூடியூப் சேனல்கள் நிறைய பேரை சந்தித்து அதுக்கேற்ற பதில்களை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு நம்ம சின்ன கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு திரைத்துறையில் ஒரு நிலையாக நின்றிருந்தாரோ அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து மற்றும் யூடியூப் சேனல்களையும் திரை பிரபலங்களில் நிறைய பேர் தன்னோட கேள்விகளுக்கு எப்படி என்னென்ன பதில், எப்படி நீங்கள் வருவீங்க, எப்படி இந்த காலகட்டத்தில் எப்படி இந்த படத்தில் எப்படி நடிச்சீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதைக்கும் ஏற்றாற் போல் சில கேள்விகளை எழுப்பும்போது பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ஃபுல்லாக இந்த வாரங்களில் நம்ம சண்முக பாண்டியனோட வாரமாக தான் மிக அருமையாக அமைந்தது. படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வர இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. திரையரங்கு அதிரும் அளவுக்கு மிக பிரமாதமாக படைத்தலைவன் கொட்டு முரசு கொட்டு ரசிகர்களுக்கு வரவேற்பு. படைத்தலைவன் இணையதளத்தின் சண்முக பாண்டியனின் அற்புதமான நாள்.